சேர் பொன் அருணாச்சலத்தின் நூற்றாண்டு நினைவு தினம் ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்றது. இது தொடர்பான காணிகள் தொடர்ந்து வருகின்றன.
நான் பிரதீபா தினேஷ், யாழ் மாவட்ட அழகுக்கலை நிபுணர்கள் ஒன்றியத்தின் தலைவர். 2017ஆம் ஆண்டு யாழ் மாவட்ட செயலகத்தில் ஆரம்பிக்கப்படும் சங்கம் 2022ஆம் ஆண்டு சட்ட ரீதியாக பதியப்பட்டுள்ளது. இச்சங்கத்தின் செயற்பாடுகளாக பலவற்றை நாம் செய்து வருகின்றோம். ஆனால் இன்றைய சூழலிலே தரமற்ற அழகுக்கலை நிபுணர்களும் அழகுக்கலை நிலையங்களும் தோற்றம் பெற்றுள்ளன. இவற்றை கட்டுப்படுத்தும் முகமாக நாம் இவ்வூடகவியலாளர் சந்திப்பினை மேற்கொண்டுள்ளோம். இதன் முதல் கட்டமாக எமது அறிவுறுத்தலுக்கு அமைய தரமான அழகுக்கலை நிபுணர்கள் உருவாக வேண்டும். அவர்களுக்கு NVQ level தரத்திலான சான்றிதழ் இருக்க வேண்டும் அல்லது அதற்கு இணையான டிப்ளோமா சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். அடுத்து அழகுக்கலை கல்லூரி அகாடமி நீங்கள் ஓபன் பண்ணுவதாக இருந்தால் NVQ level 4 அல்லது அதற்கு இணையான சட்ட ரீதியான சான்றிதழ் வைத்திருத்தல் வேண்டும். மற்றது கிளாஸ் ரூம் வசதி அத்தியாவசியமாக்கப்படல் வேண்டும். அடுத்து 2 வருடம் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும் அழகுக்கலை நிலையம் திறப்பதாக இருந்தால். அத்துடன் எமது ஒன்றியத்தின் அனுமதியினை கண்டிப்பாக பெற்றிருத்தல் வேண்டும். அத்துடன் அது மட்டுமல்லாமல் 120 அழகுக்கலை நிபுணர்களை கொண்ட எமது ஒன்றியத்திலே 60க்கும் மேற்பட்ட அழகு நிலையங்கள் ஆங்காங்கே இப்போது தோற்றம் பெற்றிருக்கின்றன. இவற்றை கட்டுப்படுத்தும் முகமாகவும் அழகுக்கலை நிபுணர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகளை கட்டுக்கோப்புக்குள் கொண்டு வருவதற்காகவுமே நாம் இவ்நடைமுறையை அறிமுகப்படுத்துகிறோமே தவிர மாறாக யார் மனதையும் நோகடிப்பதற்காகவோ அல்லது யாரையும் புண்படுத்துவதற்காகவோ யாருடைய தொழிலையும் நாங்கள் இழிவுபடுத்துவதற்காகவோ இல்லை. ஆகவே இச்செயற்பாட்டிற்கு எமக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்காக நீங்கள் அனைவரும் எமது ஒன்றியத்தில் அங்கத்தவர்களாக இணைந்து அதன் அறிவுறுத்தலுக்கு அமைவாக நீங்கள் உங்களது அழகு நிலையங்களை திறத்தல் வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதுடன், வெளி மாவட்டங்களில் இருந்து அழகு நிலையம் நடாத்த இங்கு வருபவர்கள் தயவு செய்து எங்களுடன் தொடர்பு கொள்ள வேண்டும். எமது சங்கத்தின் சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக நீங்கள் அழகு நிலையங்கள் ஆரம்பித்தல் வேண்டும். அதனை விட பயிற்சி பட்டறைகளோ அல்லது ஃபேஷன் ஷோவுகளோ திறந்த பொது அரங்கிலே செய்பவர்கள் கண்டிப்பாக எமது சங்கத்தின் அனுமதியை பெற்றிருத்தல் வேண்டும். சங்கத்தின் அனுமதி பெறப்பட்ட பின்பே நீங்கள் உங்களுக்கான விளம்பரங்களை தயார்படுத்த வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் எமது சங்கத்தின் பொதுக்கூட்டமானது எதிர்வரும் ஜனவரி மாத இறுதி பகுதிக்குள் நடாத்த இருப்பதனால் தயவு செய்து ஜனவரி மாத 20ஆம் தேதிக்குள் உங்களது அங்கத்துவ கட்டணத்தை செலுத்தி எங்களுடைய சங்கத்தில் அங்கத்தவர்களாக இணையுமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் எமது இச்செயற்பாடுகளுக்கு நீங்கள் ஏதாவது ஒத்துழைப்பு வழங்க தவறும் பட்சத்தில் நாம் எமது சங்கத்தின் சட்ட செயலாளர் ஊடாக திறந்திருக்கும் அனைத்து முறையற்ற அழகுக்கலை நிலையங்கள் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்வோம் என்பதனை இவ்விடத்தில் கூறிக்கொள்கின்றோம். ஏனெனில் சுகாதாரத்துறையுடன் தொடர்புடையதாக காணப்படுகின்றது எம்முடைய அழகுக்கலை. பல வாடிக்கையாளரின் சருமங்களை பாதிப்புக்குள்ளாக்குகின்ற தரமற்ற அழகுக்கலை நிபுணர்களினால் எமது துறை மிகவும் பாதிப்புக்குள்ளாகி கொண்டு வருகின்றது. நீண்டகால அனுபவமின்மையினாலே இவ்வாறான பிரச்சனைகள் எழுந்துள்ளது. ஆகவே தரமான அழகுக்கலை நிலையங்களையும் அழகுக்கலை நிபுணர்களையும் உருவாக்குவதே எமது அழகுக்கலை ஒன்றியத்தின் நோக்கமாகும். எனவே இதனை கருத்தில் கொண்டு அனைத்து அழகுக்கலை நிபுணர்களும் எமது சங்கத்தில் இணைந்து அனைத்து செயற்பாடுகளுக்கும் ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப மதங்களுக்கிடையிலான ஒற்றுமை அவசியம் என வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார். நாட்டின் இன நல்லிணக்கத்தை கட்டியெழுப்பும் சூழ்நிலையில் மதங்களுக்கிடையில் ஒற்றுமை சீர்குலையும் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படுவதாக வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் SP Charles தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக அவர் தெரிவித்த கருத்துக்களும் அங்கு நடைபெற்ற நிகழ்வில் ஏனையோர் தெரிவித்த கருத்துக்களும் வருமாறு.
உள்ளது.
இன ஐக்கியத்தை நாங்கள் கட்டியெழுப்ப முயற்சித்துக் கொண்டிருக்கின்ற அந்த நேரத்திலே மதங்களுக்கிடையே பூசலை ஏற்படுத்துவதற்கான ஒரு முயற்சி பல்வேறு தரப்பினராலும் பல்வேறு வகைகளிலும் தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. எல்லா மதங்களும் ஒரே சிந்தனையைத்தான் போதிக்கின்றது. மதத்தின் பேரால் நாங்கள் எங்களுக்குள்ளே அடிபட்டுக் கொள்வதோ, மதத்தின் பெயரால் உட்பூசல்களை வளர்த்துக் கொள்வதோ, அல்லது மதத்தின் பெயரால் வேறுபாடுகளை வளர்த்துக் கொள்வதோ பொருத்தமற்ற ஒரு விடயமாக நாங்கள் பார்க்க வேண்டும் என்பதுதான் இப்போது இந்த நாட்டின் ஜனாதிபதி உட்பட அனைத்து அரசியல் தலைமைத்துவங்களின் முக்கிய நோக்கமாக இருக்கின்றது. எனவே நான் நினைக்கின்றேன், மிக முக்கிய ஒரு பணியாக இன்று எங்கள் முன்னிருப்பது மதங்களுக்கிடையேயான நல்லிணக்கம், இனங்களுக்கிடையேயான ஐக்கியம், இந்த நாட்டிலே வாழ்கின்ற பல்வேறு தரப்பினரோடும் இணைந்து இலங்கை என்ற ஒரு ஐக்கிய நாட்டை நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டியவர்களாக இருக்கின்றோம். காரணம் என்னவென்றால், தொடர்ந்து பல்வேறு இன்னல்களுக்கு நாங்கள் முகம் கொடுத்திருக்கின்றோம். ஒரு காலகட்டத்திலே உள்நாட்டு கலவரங்கள், உள்நாட்டு போர், அதற்கு பின்னர் பல்வேறு தொற்று நோய்கள், அதற்கு பின்னர் தற்போது அண்மையிலே நாங்கள் முகம் கொடுத்த பொருளாதார சிக்கல், இவைகளுக்கெல்லாம் அப்பால் இப்போதுதான் பொருளாதாரத்திலே இருந்து கியூ யுகத்திலிருந்து மீள்வதற்கு தற்போது அரசு முயற்சித்துக் கொண்டிருக்கின்றது. அதற்காக இன மத நல்லிணக்கம் முக்கியமாக மத தலைவர்கள் அதற்காக உழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த ஆளுநர் செயலகம் தன்னுடைய நிதியிலே இருந்து இந்த நல்லிணக்கத்தை காட்டும் முகமாக இந்த உதவி திட்டங்களை ஆரம்பித்திருக்கின்றன.
ඉතින් මේ ලබා දුන්න පහසුකම් ඒ හැම දෙයකටම ගොඩක් උදව් උපකාර වෙනවා. ඒ නිසා මේ කරන සංහිඳියා වැඩසටහන් ඉදිරියට කරගෙන යන්න අපේ ආණ්ඩුකාරතුමිය ඇතුළු නිලධාරි හැම දෙනාටම අපි ශ්‍රී නාග විහාරයේ නායක හාමුදුරුවන් වහන්සේ ඇතුළු මහා සංඝරත්නය ආශිර්වාද කරනවා.
உண்மையிலே வடமாகாணத்திலே யாழ்ப்பாணத்திலே மதங்களுக்கிடையிலே ஒற்றுமை வளர்க்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இருந்த வேளையிலும் சில சக்திகள் மூலமாக மதங்களுக்கிடையிலே பிளவுகளை ஏற்படுத்துகின்ற நோக்கிலே செயற்பட்டு வருகின்றார்கள். ஆனாலும் எங்கள் மத்தியிலே ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தி ஆளுநர் அவர்கள் தெரிவித்தது போல மதங்கள் எல்லாம் ஒரே சிந்தனையை மையமாக கொண்டு மக்களை வழிநடத்துகின்ற ஆன்மீக செயற்பாடுகளிலே ஈடுபடுகின்றார்கள்.
இப்போ எங்களது ஆலயம் கொஞ்சம் பழமை வாய்ந்தது. அவருங்க கிராமத்திலேயே உள்ளது. அப்படியான ஆலயத்திற்கு இவ்வளவு பொருட்களை தந்து உதவியமைக்கு நன்றியையும் கூறிக்கொண்டு மத நல்லிணக்கம் தை வளர்த்து மீண்டும் நல்லொரு சமுதாயத்தை கட்டி எழுப்பதற்கு இது ஒரு உந்து சக்தியாகவும் இருக்கும்.
இன்று வடமாகாண ஆளுநர் ஊடாக எங்களுக்கு வழங்கப்படுகின்ற இந்த அன்பக நிதியை முன்னிட்டு நாங்கள் மிகவும் பெருமை கொள்கின்றோம். இன்று இந்த ஸ்ரீ சந்திரனுடைய தேவஸ்தான அலங்கார பணிக்காக நான் இந்த வடமாகாண ஆளுநருக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு ஏனைய உத்தியோகத்தவர்களுக்கும் அனைத்து உயர் அதிகாரிகளுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன்.